திருப்பத்தூரில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலம்பம் பயிற்சி மையம் நடத்திய மாபெரும் சிலம்பம் போட்டி எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளிச் சென்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அறக்கட்டளை சார்பாக எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மாபெரும் சிலம்பம் போட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. எட்டாவது ஆண்டாக நடைபெறும் இந்த போட்டியில் திருச்சி, கமுதி, மதுரை, உறையூர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் இளம் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு சிலம்பத்தில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். காலையில் தொடங்கப்பட்டு முதலில் தனித்திறமை போட்டிகள் நடைபெற்றது. ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக வயதின் அடிப்படையில் தனித்திறமை போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள், கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மாலையில் ஆரம்பிக்கப்பட்ட குழும போட்டியில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த குழுக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களது திறமைகளை திடலில் தீப்பறக்க அசத்தினர். ஒவ்வொரு குழுவும் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், மான்கொம்பு சுற்றியும் பல திறமைகளை வெளிப்படுத்தியும் அசத்தினர். அதோடு அருவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு தாக்கும் பொழுது அதிலிருந்து எவ்வாறு தற்காத்துக் கொள்வது போன்ற கலையையும் மிக துல்லியமாக செய்து காண்பித்தனர். சிலம்பாட்ட ஆசான்கள், வீரர்கள், சிறுவர்கள் என அனைவரும் தீப்பந்தம் கொளுத்தி திடலில் ஆடும் போது பார்வையாளர்கள் சாகசங்களை பார்ப்பது போல் பார்த்தனர். குழு போட்டிகளில் கலந்து கொண்ட அணிகளில் முதலாவது பரிசை திருச்சி உறையூர் முத்தமிழ் சிலம்பம் குழுவினரும், இரண்டாவது பரிசு திருச்சி காட்டூர் ஐங்கரன் கலைக்கூடம், மூன்றாவது பரிசு திருச்சி அகத்தியர் சிலம்பக்கூடம் குழுவினரும் பெற்று அசத்தினர். அவர்களுக்கு பிரம்மாண்ட கோப்பைகள், சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற வீரர்கள் இது தாங்க எங்களுக்கு ஒலிம்பிக் பதக்கம் என பெருமிதத்தோடு கோப்பையை வைத்து ஆடி பாடி கொண்டாடினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நேதாஜி அறக்கட்டளை நிறுவனரும் நேதாஜி சிலம்ப பயிற்சி ஆசானுமான மதிவாணன் செய்திருந்தார். சோளம்பட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் சகாயராஜ், இளமுருகு, பூபதிராஜ், பழனிக்குமார், முத்துக்குமார் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தனர். இந்த சிலம்பாட்ட போட்டிகளில் நடுவர்களாக மதுரை மாரிமுத்து ஆசான் தலைமையிலான பனிரெண்டு பேர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்விக் குழும தலைவர் ராமேஸ்வரம், தெக்கூர் மணிராஜா ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர்.
அஸ்வின் பரிசு.
ஒரு நிமிஷம்.
அடுத்ததாக மதுரை.
தனித்தனியா கையில கொடுங்க. ஐங்கரன் அணியினர். தொடர்ந்து அவங்களுடைய கடுமையான உழைப்பினால் முதல் பரிசை தொடர்ந்து தக்க வைத்து இந்த ஆண்டும் சாம்பியன் ஆயிருக்கிறார்கள். பெஸ்ட் பெர்ஃபார்மன்சர் மிஸ்டர் சங்கரன் அவர்களுக்கு.